கும்பகோணம் பக்கத்துல உடையாளூர்ல இருக்கிற ராஜராஜ சோழன் சமாதி ருத்ராட்ச மாலையால ரொம்ப அழகாவே அலங்கரிக்கப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான ருத்ராட்சங்கள் கொண்டு பெயர் வெளியிட விரும்பாத ஒருவர் இதை செஞ்சிருக்காங்க. பார்க்க இது ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த இடத்த டெவலப் பண்ணணும் அப்படின்ற கோரிக்கை பல வருடங்களா இருந்தும் இன்னுமே இது கேட்பாரற்று தான் கிடக்கு. இது போன்ற தனியார்களால் மட்டுமே குறைந்தபட்சம் இந்த இடம் ஓரளவுக்கு நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளவு பெரிய ஒரு பேரரசர், அவர் எப்படி எல்லாம் வாழ்ந்திருப்பாரு. நிகரற்ற பல கோவில்களை கட்டின ஒரு அரசர். ஆனா அவரோட சமாதி இப்படி கேட்பாரற்று கிடக்கிறது அப்படின்றது நம் அனைவருக்குமே இது ஒரு அவமானமான விஷயம். இந்த சமாதிக்கு பக்கத்திலேயே ராஜராஜ சோழனோட மெய்கீர்த்தி ஒரு சின்ன பேனர்ல வச்சிருக்காங்க. ஸ்வஸ்தி ஸ்ரீ திருமகள் போல பெருநிலை இப்படி தொடங்குற இந்த மெய்கீர்த்தி ரொம்பவே பிரபலமானது. இதுல அவர் கைப்பற்றின நாடுகள் எல்லாமே குறிப்பிட்டிருப்பாங்க. தற்போதைய கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிராவோட தென்பகுதி, ஒரிசா, மாலத்தீவு மற்றும் இலங்கையை மொத்தமும் இவர் ஆட்சி செஞ்சாரு அப்படின்றத இந்த மெய்கீர்த்தியில தெளிவாகவே குறிப்பிட்டிருப்பாங்க. அந்த நாடுகளோட பெயரை குறிப்பிட்ட வரிகள் பார்த்தீங்கன்னா, இந்த காந்தலூர் சாலை களமறுத்தருளி வேங்கை நாடும் கங்கப்பாடியும் தடிகைப்பாடியும் நுளம்பப்பாடியும் குடகுமலை நாடும் கொல்லமும் கலிங்கமும் முரட்டொழில் சிங்களர் ஈழ மண்டலமும் இரட்டப்பாடி ஏழரை இலக்கமும் முன்னீர் பழந்தீவு பன்னீர் ஆயிரமும்னு இந்த பாடல்ல ரொம்ப தெளிவாகவே இந்த நாடுகளை குறிப்பிட்டிருப்பாங்க. சர்ப்ரைசிங்கா இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரும் இந்த இடத்த விசிட் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்த மேம்படுத்துறதுக்கான ஆய்வுலையும் இவங்க ஈடுபட்டாங்க. 2021ஆம் வருடம் திமுக தேர்தல் அறிக்கையிலையும் இந்த ராஜராஜ சோழன் சமாதி மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வரைக்கும் அதுக்கான முன்னெடுப்பு எதுவும் எடுக்கல. மக்கள் பிரதிநிதிகளும் அரசும் இந்த இடத்த மேம்படுத்தி பொதுமக்கள் எளிதாக வந்துட்டு போறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி தரணும்.